ஒளிபரப்பு செய்யலாம். ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு அவசரமான காரியங்கள், ஏதோ ஒரு மரணங்கள் சபை திருச்சபையில. நான் சொல்வதற்கு அந்த அதாவது ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை செய். இன்றைய ரட்சணிய நாள், இன்றைய அணுக்கு நாளை என்பது நம்முடையது அல்ல அன்பானவர்களே. நாளை நம்முடையது அல்ல, நாளை கர்த்தருடையது. இன்றைக்கு தேவன் உங்களிடத்தில் என்ன செய்யும்படி சொல்லியிருக்கிறாரோ அதை சிறப்பாய் செய்யுங்கள். அது ஊழியமா இருக்கலாம், மற்ற குடும்பத்தின் காரியங்களா இருக்கலாம், ஏதோ ஒன்று. இன்னைக்கு நிறைய குடும்பம்.
அன்பானவர்களே, நீங்கள் திரையிலே திறந்த வாசல் துதியொலி கீதங்கள் என்ற ஒரு பாடல் புஸ்தகத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏறக்குறைய ஒரு எழுநூற்றி எழுபத்தி மூன்று பாடல்கள், புதிய பாடல்கள், பழைய பாடல் இருக்கிறது. சபையிலே பாடி கர்த்தரை ஆராதிக்க இந்த புஸ்தகத்தை வெளியிட்டிருக்கிறோம். இது ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக நாங்கள் அதை குறைந்த விலையிலே கொடுக்கிறோம். இந்த பாடல் உங்களுக்கு தேவையானால் நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளும்படி இந்த கீழ்காணும் இந்த தொலைபேசிகளை எங்கள் தொடர்பு கொள்ளலாம். கூகுள் பே, அதில் நீங்கள் பணம் அனுப்பலாம். ஊழியர்களுக்கு அதில் சலுகைகள் உண்டு. நீங்கள் ச மொத்தமாக வாங்கும்போது அதை நாங்கள் உங்களுக்கு சலுகை செய்வோம். நீங்கள் பாடி கர்த்தரை மையப்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது ஏறக்குறைய ஒரு ஐம்பதாயிரம் பிரதிகள் வரைக்கும் வெளியிட்டிருக்கிறோம். திறந்த வாசல் துதியொலி கீதங்கள் தமிழ் பேசுகிற பல இடங்களிலே இந்த பாடல் பாடப்படுகிறது. பழைய புதிய பாடல்கள் எல்லாவற்றையும் தொகுத்து வெளியிட்டிருக்கிறோம். பாடி பரமனை மையப்படுத்துங்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் ஆராதனைகள் இந்த கீழ்கண்ட விலாசத்திலே நடக்கிறது. திறந்த வாசல் சபை, அறுபத்தைந்து பரமானந்த முதலி தெரு, ஏழு கிணறு, ஸ்டான்லி ஆஸ்பத்திரி சமீபம், பாரதியார் மகளிர் கலைக்கல்லூரிக்கு பக்கத்தில், ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் திறந்த வாசல் சபை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் பத்து வரை, மாலை ஆறு மணிலிருந்து எட்டு வரை ஆறு நடக்கிறது. பங்கு பெறுங்கள். ஒரு நாளும் செவ்வாய்க்கிழமை பன்னிரெண்டு மணிக்கும் வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டு மணிக்கும் ஜெபங்கள் நடக்கிறது. வாருங்கள், பங்கு பெறுங்கள். தேவ வார்த்தையை கேட்டு தேவனை மகிமைப்படுத்துங்கள். God bless you.
எங்கள் விலாசம்: போதகர் Stephen Devakumar, திறந்த வாசல் சபை, நம்பர் அறுபத்தி ஐந்து, பரமானந்த தெரு, ஏழு கிணறு, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்று. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு மூன்று ஒன்பது இரண்டு எட்டு ஏழு. மேலும் பூஜ்ஜியம் நான்கு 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 மூன்று ஒன்று எட்டு மூன்று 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 பூஜ்ஜியம். எங்கள் மின் அஞ்சல் Stephen open door at Gmail dot com. எங்கள் தேவ செய்திகளை யூடியூப் சேனலில் பார்த்து பயனடையுங்கள். தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக.